அனைவருக்கும் ராமச்சந்திரன் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Rams Deepam Exam Solutions. So நண்பர்களே, நம்ம தனிம வரிசை அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். ஸோ டென்த்துலேயே நான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பேன், ஷார்ட்கட்டோட சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ இந்த வீடியோ நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு தெளிவு வந்துடும். ஏன்னா அது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான லெசன்ஸ். கண்டிப்பாக அதுல இருந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். லேப் அசிஸ்டண்ட்டாக இருந்தாலும் சரி, ஃபாரஸ்ட்டாக இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி, எஸ்ஐ போலீஸ் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த டாப்பிக்ல இருந்தும் அணு அமைப்பில் இருந்தும் கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த பாடத்தை வந்து நல்லா தெளிவாக படிச்சுங்க. நைன்த்து டென்த் புக்கு நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனோட வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். வித் நான் ஷார்ட்கட் வீடியோஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் பார்த்துங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம லேப் அசிஸ்டன்ட்டுக்கான வீடியோஸ் தான் போட்டுருக்கோம். யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் லேப் அசிஸ்டன்ட் ஷேர் பண்ணி படிச்சிருந்தாங்கன்னா அவங்க நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. அடுத்து நியூ பேட்ச் வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கூகுள் பே இருக்குது, நீங்கள் பே பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இந்த கோவிட் பீரியடில் எல்லாரும் ரொம்ப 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 சேஃபாக இருங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இப்போ வந்து நீங்கள் அடுத்து நான் சொல்லிட்டேன், அந்த எம்ப்ளாய்மெண்ட் யாருன்னா ரினியூல் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து வந்து எம்ப்ளாய்மெண்ட் ரினியூல் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது ரெண்டு நிமிஷத்து வேலை தான். அதுக்காக பால் மாறிக்கிட்டு தயவுசெய்து விட்டுறாதீங்க. ஏன்னா டிஎன்பிசிக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் கேட்கறதில்ல அப்படின்றது ஓகே, ரெண்டாவது வச்சோம். ஆனால் நீங்கள் சப்போஸ் வேறு எதனா எக்ஸாமுக்கு போகிறீங்க, இல்லை வேறு எதனா வேலை இது வேலை வாய்ப்புகளுக்கு போகிறீங்க, அப்போ எம்ப்ளாய்மெண்ட் வந்து உங்களுக்கு கேட்குறாங்க அப்படின்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதுக்கான இருந்தால் உங்களுக்கு பெரிய சோர்ஸாக இருக்கும். அதனால் தயவுசெய்து வந்து பால் மாறாத ரெனியூல் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்து வேலை, நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அது நீங்கள் பாருங்கள். யாருன்னா பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இல்லை நிறைய பேர் பண்ணாமல் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம அது ஒரு வீடியோ கூட நம்ம போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி கைஸ், நம்ம வந்து இப்போ தனிம அட்டவணையை முடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ முடிச்சுட்டு அதனோட புக் பேக் கொஸ்டின் மட்டும் தான் பார்த்தோம். அதை பா பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம இந்த பாடத்தை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். அடுத்த லெசனுக்கு நம்ம போயிடலாம். சரிங்களா? நம்ம எப்போவுமே புக் பேக் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னால் அந்த பாடத்தை ஒரு ரிவிஷன் பண்ணுவோம். கரெக்டாக? அதே போல் நம்ம ரிவிஷன் போயிடலாம். டாபரைனர் தனிமங்களை அவற்றின் சார்பு அணு நிறையின் அடிப்படையில் மூன்று தனிமங்கள் கொண்ட குழுக்களாக பிரித்தார். அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், மும்மை விதி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டாபரைனர் தான் என்ன பண்ணியிருப்பார்? ஸோ மும்மை விதி அடிப்படையில் வந்து பார்த்தா அணு நிறைகளின் அடிப்படையில் தான் வந்து வகைப்படுத்தியிருப்பார். எதன் அடிப்படையில்? ஆயிரத்தி எட்நூற்றி பதினேழில் பதினெட்டு பதினேழு ஞாபகம் வச்சு சொன்னேன். ஸோ பதினெட்டு பதினேழு டாபரைனருக்கு பதினெட்டு பதினேழு வயசு இருக்கும்போது ஆராய்ச்சி பண்ணார், ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ அவர் என்ன பண்ணார், இந்த மும்மை விதியை வந்து வகைப்படுத்துறார். ரெண்டு தனிமங்கள் எடுத்துக்கின்னு அந்த தனிமங்களோட அணுநெறிகளின் கூடுதலோட சராசரி தான் நடுவில் இருக்க தனிமத்தோட அந்த அணு இருக்கும், அணு நிறை இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் என்ன பண்ணுறாரு, மும்மை விதி அடிப்படையில் அடுக்கிறாரு. ஆனால் அவரால் என்ன பண்ண முடியல, முழுசாக வந்து அடுக்க முடியல. அடுத்து ஜான் நியூலாந்து ஐம்பத்தாறு தெரிந்த தனிமங்களை அவற்றின் அதிகரிக்கும் அணுநிறையின் அடிப்படையில் அட்டவணைப்படுத்துறார். அடுத்து நம்ம தலை வருது, யார்? நியூலாந்துன்ற தலை வராரு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறில். ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறு ஐம்பத்தி ஆறு தனிமம். ஸோ ஞாபகம் வச்சுங்க, ஐம்பத்தாறு அறுபத்தாறு. ஓகேங்களா? ஸோ ஐம்பத்தாறு தனிமடத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அதை விட பத்து கூட்டினீங்கன்னா ஏறு வந்துடும், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறு அப்படி ஞாபகம் வச்சுங்க. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, ஐம்பத்தாறு தனிமங்களை இவர் என்ன பண்ணுறாரு, அணுநெறிகள் அடிப்படையில் தான் வகைப்படுத்துறாரு. ஆனால் என்ன, எண்ம விதி அப்படின்ற கான்செப்டில் வகைப்படுத்திருப்பார். சரி கம பத நிசா அப்படின்ற சாசான்றதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பார், வகைப்படுத்திருப்பார். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் முழுசாக வகைப்படுத்த முடியாது, இதில் நிறைய குறைபாடுகள் இருக்கும். அடுத்ததான் அங்கே பெரிய தலை வருது, யாருன்னா டிமிட்ரி மென்டலிவ் ஆவர்த்தன அட்டவணையை முன்மொழிந்தார். நம்மளால் என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறம் அப்புறம் இவர் அந்த ஐம்பத்தாறு தனிமங்களை தான் என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் நல்லா க பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து நல்லா கரெக்ஷன்லாம் பண்ணி அதை அதை கரெக்டாக அடிக்க என்ன பண்ணுறாரு, ஓரளவுக்கு இவரால் வந்து ஒரே பண்புகள் கொண்ட தனிமங்களை ஒரே தொகுதியில் வந்து வைக்க முடிஞ்சிச்சு. மெண்டலீஃப் ஆவர்த்தன அட்டவணையின் தொகுதி எனப்படும் எட்டு செங்குத்து தொகுதியிலும் தொடர் எனப்படும் ஏழு கிடைமட்ட வரிசையிலும் உள்ளன. பாருங்கள், மெண்டலீஃபில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு செங்குத்து பத்திகளும், அதாவது தொகுதி வந்து எட்டும் தொடர் வந்து எத்தனை இருந்துதான், ஏழு இருந்துதான். யார்? மெண்டலீஃப் சொன்ன அந்த தனிம வரிசை அட்டவணையில். ஓகேங்களா? சரி, அடுத்து நவீன தனிம வரிசை அட்டவணையில் எல்லா தனிமங்களும் அவற்றின் அதிகரிக்கும் அணு எண்ணின் அடிப்படையில் அமைக்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? இப்போ தான் நம்ம நம்பால் வந்தார் லெஜண்ட் யார்? மோஸ்ட்லி நைன்டீன் தேர்ட்டீனில். ஸோ நைன்த் புக்கில் நைன்டீன் தேர்ட்டின் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அணு எண்ணை கண்டுபிடிக்கிறார். ஸோ எக்ஸ் கதிர்களை பயன்படுத்தி என்ன பண்ணுறாரு, அவர் உட்கருவை தாக்குறப்ப அது மூலமாக வந்து அவருக்கு அணு எண் கிடைக்குது. அந்த அணு எண் அடிப்படையில் அவர் வரிசைப்படுத்துறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நவீன ஆவர்த்தன அட்டவணை சிறப்பாக உருவாகுது. நவீன தனிம வரிசை அட்டவணையானது ஏழு தொடர்களையும் பதினெட்டு தொகுதிகளையும் கொண்டது. ஓகே, இது முதல்ல இருந்தே பார்க்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு தொடர்கள் கிடைமட்டமாகவும் மேலிருந்து கீழாக பதினெட்டு தொகுதிகள் வந்து காணப்படுது. இதில் நியூ Periodic table. தனிமங்கள் அவற்றின் துணை கூடுகளின் அடிப்படையில் தொகுதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. நான் சொன்னேன் இல்லையா? ஸோ இப்போ அங்கே ஒரு ஒரு பாக்ஸ் ஒன்று பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? One S, two S, two P, three D, three four, three எஃப்லாம் இருந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா? ஆ, அதாங்க துணைக்கூடுகள். அப்போ லாஸ்ட் எலக்ட்ரான் எந்த துணைக்கூட்டில் போய் சேருதோ அதனோட தொகுதியில் தான் அந்த தனிமத்தை வைப்பாங்க. அப்படி வைக்கிறப்போ வந்து பார்த்தா இன்னும் சிறப்பாக அது அமைஞ்சிச்சு. தொகுதியில் உள்ள தனிமங்களின் ஒருமித்த பண்பிற்கேற்ப அவை ஒரே குடும்பமாக தொகுக்கப்பட்டுள்ளன. ஆமாம், நியூ பீரியாடிக் டேபிளில் ஸோ ஒரே பண்புகள் கொண்ட தனிமங்களை ஒரு தொகுதியில் வச்சிருக்காங்க, ரொம்ப சிறப்பு தான். அடுத்து அதிகபட்சமாக எஸ்பிடிஎஃப் மட் எஸ்பிடி மற்றும் எஃப் தொகுதிகள் முறையே ரெண்டு, ஆறு, பத்து மற்றும் பதினாலு எலக்ட்ரான்கள் வைக்கப்படுகின்றன. நான் சொன்னேன் எஸ்ல வந்து ரெண்டும், பியில் வந்து ஆறு, டியில் வந்து பத்து, எஃப்ல வந்து பதினாலு எலக்ட்ரான்கள் வந்து வைக்கப்படும். ஸோ அவ்வளோ எலக்ட்ரான்கள் தான் வந்து என்ன பண்ணப்படும், நிரப்பப்படும். ஓகேங்களா? ஸோ இதையும் நல்லா பார்த்துங்க. எஸ் தொகுதியில் ரெண்டு, பியில் வந்து பி துணைக்கூட்டில் வந்து ஆறு, டியில் வந்து பத்து, எஃப்ல வந்து பதினாலு. இத்தனை எலக்ட்ரான்கள் தான் என்ன பண்ண முடியும், நிரப்ப முடியும். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம புக் பேக் கொஸ்டினுக்கு போயிடலாம் வாங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து இடுக. டேப்ரீனர் மும்மை விதியோடு தொடர்பு கொண்டிருந்தால் நியூலாந்தோடு தொடர்புடையது. ஸோ டேப்ரினர் மும்மை விதினா நியூலாந்து எண்ம விதி. அப்போ ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் எண்ம விதி, குறிச்சிக்கங்க. அடுத்து நவீன தனிம அட்டவணை ஒரு தனிமத்தின் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகள் அவற்றின் டேஷின் ஆவர்த்தன செயல்பாடாகும் என கூறுகிறது. நவீன ஆவர்த்தன விதி என்னங்க சொல்லுது? அணு எண் அடிப்படையில் தான் சொல்லுது. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு முன்னே தான் அணு நிறை வச்சிருந்தாங்க, இது அணு எண் அடிப்படையில் தான் சொல்லுது. அடுத்து தனிம அட்டவணையின் தனிமங்கள் டேஷ் தொகுதி மற்றும் டேஷ் தொடர்களாக உள்ளன. ஓகேங்களா? முதல்ல தொகுதி கேட்டிருக்காங்க. அப்போ பதினெட்டு தொகுதிகள் ஏழு தொடர்கள். ஓகேங்களா? ஸோ பதினெட்டு தொகுதிகள் ஏழு தொடர்களாக வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து இது நியூ எடிஷன் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது, ஒன் மார்க்லாம். நீங்கள் ஓல்டு எடிஷன் வச்சிருந்தீங்கன்னா அதில் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, டவுட் ஆனாலும் சொல்லிடுறேன். அடுத்து டாபரைனரின் மும்மை விதியால் நடுத்தனிமத்தின் அணு எடையானது முதல் மற்றும் மூன்றாம் அணுநிலையின் சராசரி ஆகும். ஸோ ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் சராசரி. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? நோட் பண்ணுப்பா, நோட் பண்ணுப்பா, சராசரி. அரிய வாயுக்கள் மந்த வாயுக்கள் தனிம அட்டவணையின் டேஷ் தொகுதியில் வைக்கப்பட்டுள்ளன. எத்தனாவது தொகுதிங்க? லாஸ்ட் தொகுதி, பதினெட்டாவது தொகுதியில் வச்சிருக்காங்க.
அடுத்து தனிமங்களை அட்டவணைப்படுத்துவதில் டாப்ரைனர், நியூலாந்து மற்றும் மெண்டலீஃப் இவர்களின் அடிப்படை கொள்கை. இவங்களாம் எந்த அடிப்படை கொள்கையில் வச்சாங்க? நம்ம அணு நிறையின் அடிப்படையில் தான் அடுக்குனாங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம லெஜெண்ட் வந்து தான் என்ன பண்ணுறாரு, மோஸ்ட்லி வந்து தான் அணு நிறைன்னு வச்சார். அது வரல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அணு நிறை அடிப்படையில் தான் வச்சாங்க. அப்போ தேர்டு வந்து அணு நிறை போட்டு. திரவ உலோகத்திற்கு எடுத்துக்காட்டு அதான் என்னது? மெர்க்குரி. ஓகேங்களா? மெர்க்குரி இதுக்கு இன்னொரு பேர் இருக்குதுங்க, பாதரசம். ஆப்ஷனில் பாதரசம் வச்சா விட்டு வந்துட போறீங்க. ஸோ மெர்க்குரிக்கு இன்னொரு பேர் தான் என்னது? பாதரசம். ஓகேங்களா? அப்போ மெர்க்குரி மற்றும் பாதரசம் அப்படின்னு எழுதிக்கிங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இப்போ உங்களுக்கு ஒன் மார்க் எல்லாமே எழுதிட்டு இருப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு சராசரி, ரெண்டாவது பதினெட்டாவது, மூணாவது அணுநிறை, நான்காவது வந்து மெர்க்குரி. அடுத்து நம்ம பார்க்க பார்த்து பொறுத்துக்க. ஸோ மும்மை விதி. மும்மை விதி யார் சொல்கிறாரு? டாப்ரைனர் தான் சொல்கிறாரு. ஓகேங்களா? டாப்ரைனர் தானே சொன்னார். ஆமாம், எப்போ பதினெட்டு பதினேழு வயசுலன்னு சொன்னேன், ஞாபகம் வச்சுங்க, பதினெட்டு பதினேழு. அடுத்து கார உலோகம். ஓகேங்களா? இங்கே கொடுத்துக்கத்தில் கார உலோகம் அப்படின்னா சோடியம். அடுத்து எண்ம விதி யார் சொல்கிறாரு? நியூலாந்து தான் சொல்கிறாரு. ஓகேங்களா? அடுத்து காரமண் உலோகம் கால்சியம். அடுத்து நவீன ஆவர்த்தன விதியை சொன்னவர் மோஸ்ட்லே. அப்போ நம்பர் நோட் பண்ணிங்க, three four five two one three four five two one three four five two one. ஓகேங்களா? சரி, அடுத்து சரியா தவறா? நியூலாந்தின் தனிம அட்டவணை தனிமத்தின் நிறையும் தனிம நவீன தனிம வரிசை அட்டவணை தனிமத்தின் அணு எண்ணையும் அடிப்படையாக கொண்டது. ஆமாங்க, நியூலாந்து வந்து அணு நிறையும் நியூ வந்து அணு எண்ணையும் கொண்டது. சரிங்க, ஃபஸ்ட்டு வந்து சரி. அடுத்து உலோகங்கள் எலக்ட்ரான்களை ஏற்கும். ஆ இது தவறு, எலக்ட்ரான்களை இழக்கும். ஸோ செகண்ட் வந்து தவறு, எலக்ட்ரான்களை இழக்கும்னு வரணும், எழுதிக்கங்க. அடுத்து உலோகப் பொடிகள் உலோகம் மற்றும் அலோக பண்புகளை கொண்டவை. ஆமாம், கரெக்டு தான். உலோகப் பொடிகள் உலோக அலோக பண்புகளை கொண்டவை, சரி, சரியான பாயிண்ட். அடுத்து லாந்தனைடுகள் மற்றும் ஆக்டினைடுகள் அட்டவணையின் அடியில் வைக்கப்பட்டதற்கு காரணம் அவைகள் ஒன்றோடு ஒன்று ஒத்திருக்கின்றன, ஆனால் தொகுதியில் உள்ள வேறு எந்த தனிமங்களுடன் ஒத்துப்போவதில்லை. ஓகே, இதுவும் சரிதான். ஸோ கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க, எந்த தனிமத்தை அப்படி ஒத்து போகிறதில்லை. அடுத்து தொகுதி பதினேழு தனிமங்கள் ஹாலஜன்கள் அதாவது உப்பினிகள் என்று பெயரிடப்பட்டுள்ளன. சரிங்க, தொகுதி பதினேழு இருக்கிறது ஹாலஜன்கள் உப்பினிகள் தான். நம்ம பார்த்தாலும் ஹைட்ரஜன் வந்து எதனோட பண்புகளையும் பெற்றிருக்குதுன்னு, அதுதான் ஹாலஜன்கள் அல்லது உப்பினிகள் சொல்லுவாங்க. இது சரிதான். அடுத்து கூற்று காரணம், தொகுதியில் உள்ள தனிமங்கள் ஒரே பண்புகளையும் வரிசையில் உள்ள தனிமங்கள் வெவ்வேறு பண்புகளையும் கொண்டுள்ளன. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ மேலேருந்து கீழே இருக்கிறது எல்லாமே தொகுதிகள்னு சொல்லியிருப்போம், இப்படி இருக்கிறது எல்லாமே வரிசைகள்னு சொல்லியிருப்போம். பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற தனிமங்கள் எல்லாம் ஒரே பண்பையும் இந்த வரிசையில் பார்த்துன்னு வரப்போ வந்து பார்த்தா வெவ்வேறு பண்பையும் பெற்றிருக்குதான். ஏன் அப்படின்னா அணு அமைப்பில் உள்ள வேறுபாடுகள் தனிமங்களின் வரிசையில் தனிமங்களின் வேற்றுமைக்கு காரணமாகும். உண்மைதான். அப்போ அணு அமைப்பில் என்ன ஆகும்னா வேறுபாடு ஏற்படுது. ஸோ இந்த பக்கம் இந்த பக்கம் போகிறப்ப அதனோட உருவ அளவில் மாறுபாடு ஏற்படலாம், அது ஏதோ ஒரு இதில் மாறுபாடு ஏற்படலாம். அப்போ அதனால் வந்து அதனோட வேரியேஷன் வருது. ஆனால் அவங்க எப்படி அடுக்கிறாங்க அப்படின்னா ஸோ ஒரு தொகுதி அடிப்படையில் தான் அடுக்கிறாங்க. ஒரு தொகுதி எடுத்தால் அதில் வந்து ஒரே பண்புகள் கொண்ட தனிமங்கள் இருக்குன்னு தான் அடுக்கிறாங்க. அவங்க வரிசையை வந்து கம்பேர் பண்ணல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் கரெக்டாக தான் இருக்கும், வரிசையை பார்க்குறப்ப வந்து மாறுபட்டு தான் இருக்கும். அப்போது கூற்று சரி, காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. ஓகேங்களா கைஸ், நம்ம வந்து இப்போ வெற்றிகரமாக அந்த பாடத்தை முடிச்சிட்டோம். எல்லாரும் நல்லா படிங்க, ரொம்ப சேஃபாக இருங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எப்போ எக்ஸாம் வந்தாலும் தயாராக இருங்க. ஓகேங்களா? அடிக்கிறோம், போயினே இருக்கிறோம் வேலைக்கு. சரிங்களா? Thank you guys.